அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு புது நூலுடன் நாம் சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த நூல் தான் அது ஜே.கிருஷ்ணமூர்த்தியின் சில நினைவுகள், ஜே.கே சில நினைவுகள். ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கவிதா வெளியீடு மானோஸ்ன்றவர் தொகுத்திருக்கிறாரு. அவருடைய சிந்தனைகளை தொகுத்து நூலாக்கம் செஞ்சுருக்கிறாரு. 1990களிலே வந்தது இது. பல பதிப்புகள் வந்திருக்குது இதில். கிருஷ்ணாஜின்னு சொல்கிறாங்க, அவர் ஜேகேன்னு சொல்கிறாங்க. அவருடைய இது ஆங்கிலத்திலேருந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க அப்போ தான் அதை. இது எல்லாமே என்னன்னாக்கா நம்முடைய வேதங்கள், உபனிஷத்துக்கள், அந்த கருத்துக்கள் மாதிரி இவரோடது பார்த்திங்கன்னா அதோட தொடர்புகளை வந்து அழகாக சொல்லுது. அது வந்து மனம், புத்தி, மனம்ன்ற ஒரு வார்த்தையை தான் அவர் யூஸ் பண்ணுறாராம். ஆனால் அது புத்தி, எண்ணம் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. அனைத்தும் நாமே அப்படின்றாரு. நம்ம தான் எல்லாமே அதில் இந்த யூனிவர்ஸில் வந்து பிரபஞ்ச பொருட்களும் நம் மனிதர்களும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து இருக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா அழகுன்னு நம்ம சொல்கிறது அதை விட்டு நம்ம விலகி இருக்கும் பொழுது ஒரு உணர்வு ஏற்படுது. அழகுன்றது என்னன்னாக்க எளிமையின் மனவெழுச்சி காரணமாக மனமானது நான் என்ற மையத்திலிருந்து விடுபட்ட துறந்த நிலையே அழகு. நான் அப்படின்ற மையத்திலேருந்து விடுபட்டுட்டோன்னா அதுவே பெரிய அழகுன்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த பரந்த வெளியில் உள்ள உண்மையை பற்றி சொல்கிறாரு. அழகு, அச்சம், நமக்கு ஏன் அச்சம் ஏன் ஏற்படுது? இந்த ஒன்று இணைப்பின் அந்த பரந்த வெளிங்கிறது ஒன்று இணைப்பினோட இன்னொன்று தொடர்புடையதாக இருக்குது. அதுதான் மனதோட விழிப்பு நிலைன்னு சொல்கிறாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு ஆத்மார்த்த தேடலாக ஒரு ஆத்மாவை நோக்கி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பரந்துபட்ட சிந்தனை, பல்வேறு விதமான ஒரு எண்ணப்போக்குகள் இதில் நமக்கு தெரியுது. அப்புறம் இதில் நிறைய தலைப்புகள் எல்லாமே அழகு, அச்சம், ஆசை, மரணம், உண்மை, பொய், நம்பிக்கை, வாழ்க்கை, காலங்கள், சிந்தனை, கருத்து, அறிவு, கட்டுப்பாடு, இந்த மாதிரி தலைப்புகளில் வருது. ஒவ்வொரு தலைப்பும் பார்த்திங்கன்னா காலத்தின் அசைவே எண்ணமாகுன்றார். ஆசைன்றதுக்கெல்லாம் எண்ணம் வந்து பூர்ணமாக இருக்காது. அது எண்ணங்கள்ன்றது கூறு போட்டு நமக்கே ஸ்ப்ளிட்டாகி ஸ்ப்ளிட்டாகி உருவாகும் எண்ணங்கள்லாம். அதாவது நம்ம பார்த்து அந்த கணத்திலே அந்த இயக்கத்தை நம்மளால் நிறுத்த முடியாது, எண்ணங்களுடைய இயக்கத்தை நிறுத்த முடியாது. அது வேற ஒன்று தொடர்ந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இது நிறைய விஷயங்கள் எனக்கு இந்த பெரிய இதில் வேதங்கள் அதில் இதில் படித்த மாதிரி நிறைய ஒரு உருவாக்குச்சு, நிறைய ரிஷிகளுடைய எழுத்துக்களை. அப்புறம் மரணத்தோடு இணைந்த வாழ்க்கை, ஒன்று முடிந்து இன்னொன்று தொடருதுன்னு சொல்கிறாரு. பிறரை நேசிக்கும் போது இந்த அன்புன்னா என்னென்னா பிறரை நேசிக்கும் பொழுது உருவாகுது. நம்ம வந்து அந்த அனுபவத்தை வந்து நம்ம யோசிக்கிறோமே தவிர அதை தொடர்ந்து ஒரு பற்றி சொல்லும் பொழுது அதோட விட்டுடுறோம். அந்த அனுபவத்தை நம்ம யோசித்து சொல்கிறது இல்லை.
நம்ம காட்சி பொருளாக தான் பார்க்குறோம், அந்த உணர்வு பொருளாக பார்க்குறது இல்லைன்றாரு. நம்ம ஒன்றுலேருந்து இன்னொன்று போகும்பொழுது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் தான் பார்க்குறோமே ஒழிய செல்ஃப் என்க்ளோஷர் நடக்குது இங்கே. அதில் வந்து பார்த்திங்கன்னா நடுநிலை இல்லாத ஒரு நடுநிலை ஏற்படுது அதில் அப்படின்னு சொல்கிறாரு. நம்பிக்கையை பற்றி சொல்லும் பொழுது எல்லா நம்பிக்கைகளும் மக்களுடைய பிரிவினைகளை ஏற்படுத்த முயலுதே தவிர ஒற்றுமையை உருவாக்க முயல்வதில்லை என்று சொல்கிறாரு. மத நம்பிக்கை, மற்ற நம்பிக்கைகள்லாம் நம்பிக்கையில் வந்து அது ஒரு உருவெளி தோற்றமாக இருக்கவே தவிர உண்மையை காட்டாதுன்னு சொல்கிறார். நம்பிக்கைங்கிறது விஸ்வாசம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி ஒரு ஃபெய்த் அந்த மாதிரி. அப்புறம் வாழ்க்கைன்னு என்ன சொல்கிறாங்க? வாழ்க்கைங்கிறதுக்கு என்னன்னாக்க, எல்லாரும் வாழ்க்கையை வந்து நிறைவு பெறாத காரணத்துக்காக பிடிப்பற்றதா வெறுப்பற்றதா யோசிக்கிறோம். உள்ளதை நம்ம அப்படியே நோக்க மனப்பக்குவம் பெற்றால் வாழ்க்கை என்பது ஒரு இன்பம், ஒரு நார்மலான விஷயமா இருக்குன்றாரு. காலங்கள் பற்றி சொல்லும் பொழுது புத்தம் புதிதாக உள்ள எதையும் நம்ம எப்போ பழைய நினைவுகளில் இயங்குகிறோம் அல்லது எதிர்கால நினைவுகளில் இயங்குகிறோம், அந்த நம்ம சமயத்து நினைவுகளில் இயங்குவதில்லைன்றாரு. அதே மாதிரி சிந்தனைங்கிறதும் நம்ம பார்க்கும் பொருள் ஒன்றும் நினைக்கும் பொருள் ஒன்றும் நம்முடைய கற்பனையில் உருவாகும் பொருள் ஒன்றாக இருக்கிறது. நம்ம சொல்லுவோம்ல, கண் பார்க்குது ஆனால் பார்வையில் அது படலைன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு இது வருது அதில். டியூயலிஸ்டிக் ஆக்ஷன், அதாவது நம்ம பார்க்குறது ஒன்று, நம்ம உணர்றது ஒன்று, நம்ம சொல்கிறது ஒன்று, வேற ஒன்றா வந்துடும் சில சமயங்கள் கருத்துக்களில். இந்த கருத்துங்கிறது என்னன்னு சொல்ல வரும் பொழுது நம்ம ஒரு கருத்தை அடிப்படையாக வச்சு நடக்கிறோம். நம்ம அந்த கருத்து மற்றவங்கள்ட்ட நம்மளை பிரித்து காமிக்குது. அந்த கருத்துக்கள்னால நம்ம அடுத்தவங்கள்ட்டேருந்து நம்மளுடைய கருத்துக்கள் செயல்பாடுகள்லாம் மாற்றமாக இருக்கும்போது பிரிஞ்சிடறோம் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதாவது அந்த கருத்துக்கள் மூலம் நமக்கு வந்து அறிவு ஏற்படுது இல்லையா? அந்த அறிவு வந்து நம்ம எல்லாம் தெரியும்னு பெருமை கொள்கிறோம் அந்த அனுபவங்களை வச்சு. பார்த்திங்கன்னா அன்கான்ஷியஸ் மைண்ட்லேயோ கான்ஷியஸ் மைண்ட்லேயோ நம்ம வந்து எல்லாத்தையும் நமக்கு தெரியும், கான்ஷியஸ் மைண்டில் தெரியும்னு நினச்சிக்கிறோம். அன்கான்ஷியஸ் மைண்டில் போகும்பொழுது தான் அவருடைய உண்மையான இது தெரியுது. சிந்தனையில் மற்றவற்றை கலக்காத ஒரு சிந்தனை தெரியுது, மேலான மனம் தெரியுது. கட்டுப்பாடுங்கிறது என்னது? நம்ம எல்லாரும் ஏன் ஒருத்தர் ஒருத்தர் கட்டுப்படுத்துகிறோம்? இந்த மதத்துக்குள்ளே இரு, இந்த இதுக்குள்ளே இரு, அதுக்குள்ளே இருன்னு ஏன் நம்ம உலகத்தை பிறந்தவ எல்லாரையும் இது நம்ம கட்டுப்பாட்டில், காதல் என்பதே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கிறதுன்னு சொல்லுவார் அவர். ஐயன் மீர் காதல் என்பது என்ன? ஒருத்தர் ஒருத்தர் கண்ட்ரோலில் வச்சுக்கிறது தான் காதலா, அது இல்லைன்னு சொல்லுவார். அது மாதிரி ஒரு கட்டுப்பாடுங்கிறது வந்து ஒரு முடிவல்ல, அது வந்து ஒரு சுதந்திரமாக இருக்கணும். அன்புமே கட்டுப்பாட்டோடு இருந்தால் அது வந்து ஒரு இனிமையாக இருக்காது, கட்டுப்பாடற்ற அன்பு தான் இனிமையாக இருக்குன்றாரு. இவருடைய சில நினைவுகள் கடைசியாக சொல்லும் பொழுது, நம்ம வந்து அடுத்தவங்க சொல்கிறத நினைக்காம நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன உணர்கிறோமோ அதை தான் நம்ம வந்து இது பண்ணணும். உள்ள குழப்பங்களோட நம்ம உள்ள குழப்பங்களோட மற்றவற்றை சம்மந்தப்படுத்தி பார்க்குறோம், மற்றவங்களோட கருத்துக்களை. நமக்கு உண்மையான உணர்வில் குறிப்பிட்ட அமைப்பில் சிந்தித்து நம்முடைய குழப்பங்கள் முரண்பாடுகளெல்லாம் மறந்து அதெல்லாம் போயிட்டு நம்ம சதா ஒன்றை பெறுவதற்கு முயற்சிச்சுட்டே இருக்கோம். அந்த அனுபவத்தை நம்ம பிடிக்க முயற்சிக்கிறோம். இந்த வாழ்க்கைங்கிறதே ஒரு அனுபவம் தானே. இனே மனம் வந்து எப்போதும் ஏதோ ஒன்றால் நிரப்பப்பட்டதாக இருக்கிறது. மனம், சிந்தனை, புத்தின்னு வச்சுக்கிறோங்களேன், தாட்ஸ்னு. இது மாதிரி நடக்கும் போராட்டங்களாலும் எதனாலும் ஒளிகளை உணர்தலின் பொருட்டாலும் தான் வந்து அமைதி அடையாமல் இருக்குது. நம்ம மனதை நம்ம அமைதியாகவே வச்சுக்கிறது இல்லை. நம்ம வந்து அமைதியாக வச்சுக்கிறதுக்கு அது இயல்வதில்லை இந்த உலக வாழ்க்கையில். இதெல்லாம் நல்லா அழகாக சொன்ன புத்தகம் இது. இவர் வந்து ஜேகே ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தி ஜேகேன்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஞானி அவர். அவருடைய கருத்துக்கள் வந்து நான் ரொம்ப ரசித்து படிச்சிருக்கேன் பல இதில். இந்த புக்கை தனியாக படிக்கும் பொழுது ரொம்ப நல்லா இருந்தது படிக்கிறதுக்கு, ரொம்ப ஒரு ஆன்மீக தேடலோடு இருந்தது. நிச்சயம் படித்து பாருங்கள். கவிதா வெளியீடு. இவருடைய பதிப்பு வந்து 1990, விலை அப்போ 11 ரூபாய், இப்போ கூட இருக்கலாம். நன்றி.